வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அவையிலே கூடியுள்ள ஆசிரியர் பெருமக்களுக்கும் எனது சக தோழமைகளுக்கும் எனது காலை வணக்கங்கள். இங்கே மனவளக்கலையில் நான் சேர்ந்துக்கிட்டதுக்கு முக்கிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வம்னு தான் நான் சொல்லுவேன். நான் பேசிக்காக ஒரு சயின்ஸ் ஸ்டூடெண்ட். ஆனால் என் பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆன்மீகம் சார்ந்தவங்க. அப்போது என்னால் ஆன்மீகத்தையும் விட்டு கொடுக்க முடியாமல் அதே சமயம் அறிவியலையும் விட்டு கொடுக்க முடியாமல் ரெண்டுத்துக்கும் இடையில மிகப்பெரிய கேப் இருந்தது. அந்த கேப்பை எப்படி தீர்த்துக்கணும்னு சொல்லி நான் தேடின போது தான் எனக்கு கண்ணுக்கு பட்டவர் மகரிஷி. அப்போ அவருடைய அருளால நான் வந்து விஞ்ஞானத்துக்கும் மெய்ஞானத்துக்கும் இடையில இருக்க சம்பந்தத்தை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன். அதை தொடர்ந்து அதை பத்தி பின்பற்றி வரும்போது தான் இந்த இடத்துல இந்த அளவுக்கு கோர்சஸ் இருக்கு அப்படிங்கிற எனக்கு புரிஞ்சுது. அதை பத்தி இனி டீப்பாக ரிசர்ச் பண்ணதுனால தானோ என்னமோ தெரியல, எனக்கு என்னோட அடிப்பட்ட ஃபவுண்டேஷன் கோர்ஸ்லேருந்து பிரம்மஞானம் வரைக்கும் அனைத்துமே இந்த வேதாத்திரியம் ஆழியாரத்துலேயே வந்து என்னால் பண்றதுக்கான அரும் வாய்ப்பு கிடைச்சிருந்தது. அதுவும் பிரம்மஞானம் அப்படிங்கிற இந்த கோர்ஸ் பத்தி மட்டும் தெளிவா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருவள்ளுவர் பலாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இரண்டு வரியில சொன்னாரு, அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு அப்படின்ட்டு. அந்த இரண்டு வழி வாக்கியத்தை இரண்டு நாட்களுக்கு மிக தெளிவா இவங்க எக்ஸ்பிளைன் பண்றதுங்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த அரங்கத்துல நானூத்தம்பது பேர் இருக்கோங்க. ஆனா அந்த நானூத்தம்பது பேர்ல சில பேர் பிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட் அந்த மாதிரி ஸ்காலர்ஸும் இருக்காங்க, அதே சமயம் சாமானிய மக்களும் இருக்காங்க. பிசி அறிவியல்ல உயர்ந்தவங்களுக்கும் போர் அடிக்காத விதத்துலையும் சாமானியர்களுக்கும் புரியிற விதத்துல இதை எடுத்து சொல்றதுங்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. அது எனக்கு புரியுது. ஸோ இரண்டு இடத்துலையும் பார்த்து கூட்டத்துல இருக்க அத்தனை பேத்துக்குமே புரியிற வண்ணம், யாருக்கும் போர் அடிக்காத வண்ணமா கூறுற ஆசிரியர்கள் இருக்கிறத நினைச்சு எனக்கு வியப்பா இருக்கு. அது மட்டும் இல்லாம இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் என்னோட கடமையா நினைக்க கிடையாது. நான் கண்டிப்பா இவங்க இவங்களோட குருக்கள் அத்தனை பேருக்கும் ஒரு தீட்சணையா கண்டிப்பா ஏதாவது கைமாறு செய்யணும். நான் என்னால முடிந்தது என்னன்னு நான் நினைக்கிறேன்னா, என்னை போன்ற பல இளைஞர்களை இந்த இடத்திற்கு கை காட்டி வழிகாட்டி என்னன்னு அழைத்து வர வேண்டியது என்ன கடமையாக நான் நினைக்கின்றேன். அதுவே எனது லட்சியமாகவும் நான் நினைச்சுக்கிறேன். அதுக்காக இங்குள்ள ஆசிரியர்கள், எனது சக தோழமைகள், வேதாத்திரி மகரிஷி அனைவரும் ஆசீர்வதித்து என்னுடன் இருந்து எனது மென்மேலும் நான் இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்ட்டு ஆசீர்வதிப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட அனைவரிடமும் ஆசீர்வாதம் வாங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.